ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. ஜெகன்மாதா உலகன்னையை நவராத்திரி புண்ணிய காலத்தில் ஒவ்வொரு நாளும் அவளுடைய மகிமைகளை, சிறப்புகளை ஆழ்ந்து நினைப்பது நமக்கு பேரானந்தத்தையும் பேரமைதியையும் தரும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிவபெருமான் நெற்றி கண்ணால மன்மதனை எரித்து சாம்பலாக்கினார் இல்லையா? அப்படி சாம்பலாக இருந்த அந்த மன்மதன், அந்த சாம்பலிலிருந்து ஒரு அசுரன் தோன்றினான். அவனுக்கு பண்டாசுரன் அப்படின்னு பேரு. மன்மதன் என்றாலே ஆசை, நமக்கு தெரியும். நிறைவேறாத ஆசைதான் கோபமாக, ஆணவமாக, அறியாமையாக வடிவெடுக்கும். அந்த கோப வடிவினன் தான் பண்டாசுரன். அவன் என்ன செய்யறான், தோன்றியவுடன் கடுமையா தவம் செய்து சிவபெருமான் கிட்டேந்து வரங்கள்லாம் வாங்கிக்கிறான். முக்கியமான வரம் என்ன அப்படின்னா, அவனுக்கு எதிரில யார நின்னாலும் அவர்களுடைய சக்தியில பாதி இவனுக்கு வந்துடணும். இதுதான் வரம். தேவர்கள்லாம் நடுங்கி போயிட்டாங்க இந்த வரத்தை கேட்டு. பண்டாசுரன் வந்து வரம் பெற்றதோடு மட்டுமல்லாமல் அவனுடைய தோள்கள்ல இருந்து இன்னும் ரெண்டு அசுரர்களை உருவாக்கினான். விஷங்கன், விஷுக்ரன்னு பேரு. அப்புறம் நான்கு பெண்களை திருமணம் செய்து கொண்டு முப்பதற்கும் மேற்பட்ட குழந்தைகளோட தனியாக ஒரு நகரம் ஏற்படுத்தி கொண்டு ரொம்ப கோலாகலமா வாழ்ந்துட்டு இருக்கான். தேவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்க தேவர்கள் அசுரர்கள்னு சொல்லப்படுறது நம்முடைய மேலான கீழான இயல்புகள் தான். நம்மகிட்டயே நல்ல அம்சங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் தேவ அம்சம். கீழான இயல்புகள் பொறாமை, கோபம், அப்புறம் வந்து பேராசை, பொருட்பற்று, எரிச்சல், இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் அசுரர்கள். உயர்ந்த எண்ணங்கள் இருக்கே நம்ம மனசுல, திருப்தி, பொறுமை, தானம் கொடுக்கறது, எல்லாரையும் அன்போடு அரவணைத்துக் கொள்ளுது, இது போன்ற உயர்ந்த தெய்வீக பண்புகள், அந்த நல்ல எண்ணங்கள் தான் தேவர்களாகவும் கெட்ட எண்ணங்கள் அசுரர்களாகவும் உருவகப்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் நமக்குள்ள மேல் எழும்பொழுது நம் யாருடைய சக்தியை நாட வேண்டும்? அம்பாளுடைய சக்தியை, அம்பாளின் திருவடிகளை நாட வேண்டும். அப்போ இந்த தேவர்கள் செய்வதறியாம நிக்கிறாங்க. அம்பாளை குறித்து தவம் செய்கிறார்கள். என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு பெரிய யாகம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு செய்து பெரிய யாகம் பண்ணி அதுல வந்து தேவர்கள் தங்களுடைய உறுப்புகளை எல்லாம் கை கால்லாம் வெட்டி வெட்டி அதுல போடுறாங்க. ஏன்னா எப்படியாவது அம்பாள் அதிலிருந்து தோன்றியாக வேண்டும், தெய்வ சக்தி, தெய்வத்தின் அருள் நமக்கு வேண்டும், நல்ல எண்ணங்கள் வந்து மேல மேல வள வளரணும்னு சொன்னா தெய்வ சக்தி வேணும், தெய்வத்துடைய அருள் வேணும் இல்லையா? அப்போ அம்பாள் என்ன செய்யறா அப்படின்னா, அந்த ஹோம குண்டத்திலிருந்து ஆவிர்பவித்தாள், தோன்றினாள். சிதக்னி குண்ட சம்பூதாயை நமஹ.
சித் அக்னி, பேரறிவு, பேருணர்வுன்னு சொல்றோமே, அந்த பேருணர்வாகிய நெருப்பிலிருந்து தோன்றியவள், பேருணர்வே வடிவாக தோன்றியவள். எதற்காக தோன்றினாள்? தேவ காரிய சமுத்தியதாயை நமக. தேவர்களின் காரியத்தை, அதாவது அவர்களுடைய அந்த வெற்றியை முன்னின்று நடத்துவதற்காக தோன்றினாள். நம்ம கூட ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, நல்ல காரியத்துக்காக ஈடுபடும் பொழுது தெய்வம் அப்படி வந்து நமக்கு துணை நிற்கும். நம்ம எல்லாருமே அனுபவத்துல பார்த்திருப்போம். திருவள்ளுவர் சொல்வார் ஒரு இடத்துல, தெய்வம் வந்து அப்படியே வரிந்து கட்டி கொண்டு வந்து உதவி செய்யும், தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். யாரு நல்ல செயல்ல ஈடுபடுறானோ அவனுக்கு வந்து கூடவே நிற்குமான் தெய்வம். அப்படி அம்பாள் தோன்றினாள். எப்படி தோன்றினாள் அப்படின்னா, அப்படியே உதிக்கின்ற செங்கதிர், கோடிக்கணக்கான சூரியன்கள் உதித்தா எப்படி இருக்குமோ, உத்யத் பானு சஹசிராபாயை நமஹ, உதிக்கின்ற செங்கதிர், கோடிக்கணக்கான செங்கதிர்கள் சூழ்ந்தது போல ஒளி வெள்ளமாக அம்பாள் தோன்றினாள். நான்கு திருக்கரங்களுடன் தோன்றினாள். ரெண்டு கையில என்ன வச்சிருக்கான்னு பாத்திருக்கீங்களா? ஒரு கையில பாசம், பாசம்னு சொன்னா ஒரு கயறு. இன்னொரு கையில அங்குஷம். அங்குஷம் என்பது யானையை அடக்குவதற்குரிய துரட்டி. இது ரெண்டு தான் பெரும்பாலான தெய்வ திருவுருவங்கள் கையில இருக்கும். நீங்க கவனிச்சு பாத்திருக்கீங்களா? இனிமே கோவிலுக்கு போனா பாருங்க, பிள்ளையார் கையில கூட இருக்கும் பாசம், அங்குஷம். இது ரெண்டும் எதன் குறியீடு அப்படின்னு பார்த்தா, இந்த பாசம் அப்படிங்கிறது கயிறு இழுக்குது. நம்முடைய பற்று, ஆசை, விருப்பு, ஒரு விஷயம் பிடிச்சதுன்னா அது பின்னாடியே போறோம் பாத்தீங்களா, அந்த எண்ணம். அதே மாதிரி இந்த அங்குஷம் என்பது எதன் குறியீடு? வெறுப்பு, கோபம். சில விஷயங்கள்ல இருந்து விலகி ஓடி வரோம்ல, இது வேண்டாம் அது வேண்டாம் நினைக்கிறோம்ல, நம்முடைய விருப்பு வெறுப்பு படிதானே பெரும்பாலான நேரங்கள்ல நம்ம வாழ்க்கை நடத்துறோம். ஆனா அம்பாள் எப்படி இருக்கா? விருப்பு வெறுப்புகளை கையாள்கிறாள், தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாள். தெய்வத்துக்கும் நமக்கும் என்ன வேறுபாடுன்னா, தெய்வம் விருப்பு வெறுப்புகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது, கருவியாக கையாள்கிறது. நாம் விருப்பு வெறுப்புகளுக்கு அடிமையாகி கிடக்கிறோம். இதனாலதான் நம்ம எல்லா தவறுகளும் செய்யறோம். நமக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு பிடிக்கல, இந்த தாட்ல ராகத்வேஷம்னு சொல்லுவாங்க. இதுதான் அத்தனை பிரச்சனைகளுக்கும் மூல காரணம். நல்லா யோசிச்சு பார்க்கணும். பகவான் கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்கிறான். மனிதன் தெரிந்தே ஏன் தவறு செய்கிறான்? இது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே ஏன் செய்யறான் அப்படின்னா, இந்த ஆசையால் தூண்டப்பட்டு, இந்த கோபத்தால் தூண்டப்பட்டு மனிதன் தவறு செய்கிறான் அப்படின்னு கிருஷ்ணர் இந்த ரெண்டை தான் சொல்றாரு. ஆக இந்த விஷயத்துல நான் ரொம்ப கவனமா இருக்கணும். அம்பாளின் கையில் கருவியாக இருந்தோம்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அவள் நடத்தட்டும் நம்முடைய வாழ்க்கையை. நாம அவள் என்ன நினைக்கிறாளோ அதை நம் மூலமாக நடத்தட்டும். அப்ப அம்பாளுடைய திட்டம் என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்? அததான் சாஸ்திரங்கள், குருமார்கள்லாம் நமக்கு தர்மம் அப்படிங்கிற பேர்ல சொல்லித்தராங்க. நம்முடைய விருப்பு வெறுப்பை ஒதுக்கி வைத்து விட்டு தர்மப்படி வாழணும்.
வாழ்ந்தா பிரச்சனை இருக்காது, அம்பாளின் கையில் கருவிகளாக இருப்போம். ஆனா பண்டாசுரன் அப்படி இல்லை. அவன் வந்து ஆணவம், ஆசை, கோபம் எல்லாம் நிறைவேறாத ஆசை அதன் வடிவமா இருக்கான். அதனால அந்த பண்டாசுரனை வதம் செய்ய வேண்டும், அவனை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அம்பாள் போருக்கு தயாராகிறாள். நீங்க பாத்தீங்கன்னா அம்பாள் போர் செய்கின்ற அந்த அழகு வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது. நம்ம வந்து இந்தியன் ஆர்மி, நம்மளோட இந்தியன் டிஃபென்ஸ் இருக்கு இல்லையா, ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா போர் முனையில நின்று அந்த இடத்துல நின்று சண்டை போடுற பெண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கும் பர்சன்டேஜ். இப்பப்பதான் கொஞ்சம் அதிகமாயிட்டு வருது. இந்த அக்னிபத், அக்னிவீர் திட்டத்தின் கீழே மூன்று பேட்ச்ல ஆயிரம் பெண்களுக்கு மேல இதுல வந்து, அதாவது போர் செய்யக்கூடிய அந்த கலைகள்ல வந்து நன்றாக பயிற்சி பெற்று வருகிறார்கள் என்பது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இங்க அம்பாளுடைய சேனைக்கு வருவோம். அம்பாள் எப்படி இருக்கா? அம்பாள் வந்து ஒரு ஆல் விமன் ஆர்மி, சக்தி சேனான்னு பேரு. அம்பாளுடைய படைக்கு பெயர் சக்தி சேனா. கோடிக்கணக்கான பெண்கள் நிறைந்த, பெண் வீராங்கனைகள் நிறைந்த படை. கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருந்திருக்கும் அந்த சக்தி சேனா, அம்பாளுடைய சக்தி சேனா. அந்த சக்தி சேனையை அவள் எப்படி உருவாக்கினாள்? அம்பாள் நினைச்சிருந்தா சங்கல்ப மாத்திரத்துல மனசால நினைச்சாலே பண்டாசுரனை எரித்து சாம்பலாக்கி இருக்க முடியும். ஆனால் இந்த கெட்ட இயல்புகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம குறைவாக எடை போட்டுறக்கூடாது. திரும்ப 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 வந்துட்டே இருக்கும். ஒன்னொன்னு அங்கங்க அட்ரஸ் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு போர் தந்திரம் மாதிரி அதை அழகா வந்து வடிவமைச்சு காட்டணும். அதற்காக அம்பாள் என்ன செய்யறான்னா தன்னிடமிருந்தே அந்த சக்தி சேனையை உருவாக்குகிறாள். ஆத்ம நிர்பர் பாரத் சொல்றோம் இல்லையா, செல்ஃப் ரிலையன்ஸ், தன்னிறைவு பெற்ற பாரதம்னு சொல்றோமே, அது மாதிரி அம்பாள் என்ன செய்யறான்னா தன்னிடமிருந்தே பல சக்திகளை தோற்றுவிக்கிறாள். பண்டாசுர வதோத்யுக்த சக்தி சேனா சமன்விதாயை நமக. அவ்வளவு அழகாக அம்பாள் வந்து இந்த சக்தி சேனையை உருவாக்குறா. அடுத்தது என்ன செய்யறா அப்படின்னா, முதல்ல ஒரு யானைப்படை தலைவியை உருவாக்குறா. அவ பேரு சம்பத்கரி. அம்பாள் கையில பாசம் அங்குஷம் வச்சிருக்கான்னு சொன்னோம் இல்லையா, அந்த பாசம் அந்த கயிறு இருக்கு இல்லையா, அதிலிருந்து சம்பத்கரி அப்படின்னு ஒரு தேவியை உருவாக்குறா. அவள் வந்து அம்பாளுடைய கோடிக்கணக்கான யானைகளை வழிநடத்தக்கூடிய தேவி. சம்பத்கரி சமாரூட சிந்துர பிரஜ சேவிதாயை நமக. அப்புறம் இந்த பக்கம் அங்குஷம் இருக்கே, இந்த அங்குஷத்திலிருந்து அஸ்வாரூடா அப்படின்னு ஒரு தேவி வரா. அஸ்வாரூடா அதிஷ்டிதாஸ்வ கோட்டி கோட்டிபிராவிருத்தா. அந்த அஸ்வாரூடா என்ன செய்யறா? கோடிக்கணக்கான குதிரைகளை வழி நடத்துகிறாள். ஆக அம்பாளுடைய படைகள்ல பாத்தீங்கன்னா தேர்ப்படை, காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை எல்லாம் இருக்கு. ஆச்சரியமான பெரும் படை. அந்தந்த லெவல்ல அவங்கவுங்க சண்டை போட்டு ஜெயிச்சுட்டே வராங்க. இது ரொம்ப அழகா லலிதோபாக்கியானம், லலிதா சகஸ்ரநாமம், இந்த பிரம்மாண்ட புராணத்துல ரொம்ப அழகாக விவரிக்கப்பட்டிருக்கு இந்த விஷயங்கள்.
அம்பாளுடைய தேர் எப்படி இருக்குன்னா சக்கரராஜம். சக்கரராஜம்னு சொன்னா ஸ்ரீ சக்கரம் இருக்கே, அதுதான் அம்பாளுடைய தேர். அதுல ஒன்பது ஆவரணங்கள் இருக்கு, ஒன்பது அடுக்குகள் கொண்ட தேரம். அற்புதமான அந்த தேர்ல அம்பாள் வந்து எல்லா ஆயுதங்களும் பூண்டவளாக நிற்கிறாள். மத்தவங்க எல்லாம் போர் பண்ணட்டும், நம்ம ஹாயா உட்கார்ந்துருக்கலாம், அப்படி இல்ல. அம்பாளும் போருக்கு தயாரான கோலத்துல இருக்கா. நீங்க பாத்தீங்கன்னா அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்காதேவி அப்படின்னு சொல்லுவோம். பதினெட்டு திருக்கரங்கள்ல ஆயுதங்களோட, நன்றாக வந்து நெறித்த புருவத்தோட, புன்முறுவலோட போருக்கு தயாரான ஒரு கோலம், எல்லா ஆயுதங்களோடும் இருக்கலாம். சக்கரராஜ ரதாரூட சர்வாயுத பரிஷ்கிருதாயை நமக. அம்பாள் வந்து மகாராஜ்ஞி இல்லையா, அவளுக்கு வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாம் வேணுமே, பெண் மந்திரிகள், மந்திரினி அப்படின்னு பேரு. கேய சக்கர ரதாரூட மந்திரினி பரிசேவிதாயை நமக. அம்பாளுடைய ஒரு மினிஸ்டர் பேரு மந்திரினி. அவ வந்து கேய சக்கரம் அப்படிங்கிற அந்த தேர்ல வந்து பயணிக்கிறா. இந்த கேய சக்கரம் தான் அவளுடைய தேராக இருக்கிறது. அந்த மந்திரினி தேவி தான் ராஜமாதங்கி, ஷியாமளா என்று சொல்வோம். மதுரையில இருக்கிற மீனாட்சி அம்மன் வந்து இந்த மந்திரினியின் வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். வீணை வாசிச்சுட்டே போவாளாம். வீணா, அந்த வீணாநாதத்தை கேட்டே நிறைய அசுரர்கள் இறந்து மடிவார்கள். அப்படி ஆச்சரியமான ஒரு தேவி. அப்புறம் கிரி சக்கரம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கிரி சக்கரம்ங்கிற ரதத்துல வர்றது யாருன்னா தண்டநாதா. கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதாயை நமக. ஆக மந்திரினி ஒரு பக்கம், ஒரு பக்கம் தண்டினி. தண்டினி யாருன்னு கேட்டா வராக ரூபமுடையவள், வராக தலையுடையவள். அவள் தான் வந்து அகிலாண்டேஸ்வரி அப்படின்னு சொல்லப்படுறா. ஆக இத்தனை ஆச்சரியமான தேவி ஒரு புடை சூழ அம்பாள் வந்து இவங்களையும் எப்படி உருவாக்குறா தெரியுமா? மந்திரினிய வந்து அம்பாள் தன்னுடைய அந்த கரும்பு வில் இருக்கே அதுல இருந்து உருவாக்குகிறாள். அப்புறம் தண்டினிய வந்து தன்னுடைய அந்த பஞ்ச பானங்கள் இருக்கே அதுல இருந்து உருவாக்குகிறாள் தண்டநாதா அவளை வந்து. இந்த மாதிரி ஆச்சரியமா இருக்கு. அது மட்டும் இல்ல, அம்பாளுடைய கோட்டை எப்படி இருக்கு, போர் இல்லாத நேரங்கள்ல இரவு நேரங்கள் எல்லாம் அவங்க கோட்டை எப்படி பாதுகாக்கப்படுகிறதுன்னு அதற்கு ஒரு தேவி இருக்கா. அவ பேரு ஜுவாலா மாலினின்னு பேரு. ஜுவாலா மாலினி காக்ஷிப்த வன்னி பிராகார மத்தியகா. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜுவாலா மாலினிங்கிற தேவி என்ன பண்றா, சுற்றிலும் அந்த நெருப்பு ஜுவாலைகளாலேயே ஒரு கோட்டை பண்ணிருக்கா. நெருப்பு கோட்டைக்கு நடுவுல அம்பாள் அப்படியே ஜொலித்து கொண்டிருக்கிறாளாம். எப்படி இருக்கு பாருங்க. வந்து அந்த பண்டனுடைய படையை அழிப்பது அழிக்கிறதுல ரொம்ப உற்சாகத்தோட ஈடுபடுற அந்த சக்தியோட வீரத்தை, சக்தி சேனையோட வீரத்தை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறாளாம். அப்புறம் அம்பாளுக்கு நெருக்கமா பக்கத்துல ஒரு பதினைந்து தேவியர் இருக்காங்க. அவங்க பேரு திதி நித்யா தேவியர்னு பேரு. அதாவது இந்த திதிகள் சொல்றோம் இல்லையா, பிரதமை தொடங்கி சதுர்தசி வரைக்கும் ஒரு ஒரு திதிக்கும் ஒரு அதிதேவதையாக ஒரு தேவி உண்டு. அந்த தேவியர் அவங்களும் சண்டை போடுறாங்களாம். நித்யா பராக்கிரம ஆட்டோப நிரீக்ஷண சமுத்சுகா, எதிரிகளை தாக்கி நித்யா தேவிகள் புரிந்த கோலாகலத்தை உற்று பார்ப்பதில் உற்சாகம் அடைபவள். எப்படி வருது பாருங்க, அம்பாள் வந்து ஆஹ் நல்லது நல்லது நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உற்சாகப்படுத்துறா எல்லாரையும். அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த பண்டாசுரனுக்கு முப்பது புத்திரர்கள்னு சொன்னோம். அவங்கெல்லாம் வந்தாங்க சண்டைக்கு. அவங்கள யாரு வதைத்தது அப்படின்னா, அம்பாளுக்கு வந்து ஒரு குட்டி மகள் இருந்தா. அவ பேரு வந்து பாலா, ஒன்பது வயது மகள். அவள் வந்து ஞானஸ்வரூபிணி, அப்படியே அம்பாள் மாதிரியே இருப்பாளாம். அவள் வந்து நான் போருக்கு போறேமான்னு அவ கிளம்புறா. ஆக அவ என்ன செய்யறா அப்படின்னா, பண்ட புத்திரர்களை வதைக்கிறாள். பண்டபுத்திர வதோத்யுக்த பாலா விக்ரம நந்திதாயை நமக. பண்டனுடைய புத்திரர்களை அழிப்பதில் முனைந்த பாலாதேவியின் வீரத்தால் மகிழ்ச்சி உறுபவள். அப்புறம் மந்திரினி என்ன செய்யறா அப்படின்னா, விஷங்கனை வந்து வதைக்கிறா. அதே மாதிரி வந்து விஷுக்ரன் அவனை வந்து வாராகி வதைக்கிறாள். இப்படி அவங்க அவங்க லெவல்ல அவங்கவுங்க அப்படியே வதம் செய்து கொண்டே போகிறார்கள். அப்புறம் என்ன ஆகுது, விக்ன யந்திரம் நேற்றே பார்த்தோம். விக்ன யந்திரம் போட்டதுனால படைகள்லாம் தளர்வுற்ற போது விக்னேஸ்வரரை அவரை வந்து தோற்றுவித்து அவர் மூலமாக விக்ன யந்திரத்தை நாசம் செய்து மறுபடியும் வந்து நன்றாக ஆச்சரியமான யுத்தத்தை செய்கிறாள். அப்புறம் அம்பாளே நேருக்கு நேர் பண்டாசுரனை வதம் செய்கிறாள். அதற்கு ஏகப்பட்ட அஸ்திரங்களை பிரயோகிக்கிறாள். அஸ்திரங்கள்னு சொன்னா மிசைல்ஸ். நம்ம சினிமாலாம் பாக்குறோமே இந்த அம்பு வில்லு அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் சும்மா ஒரு உருவகம். மிசைல்னு சொன்னா நியூக்ளியர் வெப்பன் மாதிரி பேரழிவை உண்டு பண்ணக்கூடியவை. அது வந்து கடைசி ரிசார்ட்டா தான் எடுப்பாங்க. பிரம்மாஸ்திரம், நாராயணாஸ்திரம், வருணாஸ்திரம் எல்லாம் சொல்லுவோமே, அது மாதிரி அம்பாள் வந்து ஆச்சரியமான அஸ்திரங்களை எல்லாம் பிரயோகிக்கிறாள். அதுல இருந்து வரக்கூடிய அக்னி பகு மகா பாசுபதா அஸ்திரம் அதெல்லாம் பயன்படுத்துறா. அது மட்டும் இல்ல, தன்னுடைய பத்து திருக்கரங்கள் அதோடைய விரல் நுனிகள்ல இருந்து பத்து அவதாரங்கள் தோன்றுகின்றன. நாராயணனோட பத்து அவதாரங்களும் அம்பாளுடைய விரல் நுனிகளிலிருந்து தோன்றியவை. இந்த விஷயத்தெல்லாம் பிரம்மாண்ட புராணம் நமக்கு சொல்கிறது. கராங்குலி நகோத்பன்ன நாராயண தசாகிருத்தியை நமக, மகாபாசு பதாஸ்திராக்னி நிர்தக்தாசுர சைனிகாயை நமக. எல்லாரையும் வதம் செய்து அப்புறம் கடைசியா என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு வழியா ஏகப்பட்ட மிசைல்ஸ் எல்லாம் போட்டு பண்டாசுரனை வதம் செய்தாகி விட்டது. அதுக்கப்புறம் தேவர்கள்லாம் பூமாரி பொழிகிறார்கள், ரிஷிகள்லாம் நிம்மதி அடைகிறார்கள், எல்லாரும் அம்பாளை ஸ்துதி பண்றாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் அழுதுட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா ரத்தி தேவி. ஏன்னா அந்த மன்மதன் இறந்து கிடக்கிறான் இல்லையா, அவனை உயிர்ப்பிக்கணும். அப்புறம் அதுவும் நடைபெறுகிறது, மன்மதனும் உயிர் தெழுகிறான். என்ன இந்த விஷயத்துல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பண்டாசுரன் அப்படிங்கிறது நிறைவேறாத ஆசை, கோபம், அதை அம்பாள் அழிக்கிறாள். நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்கு. அப்ப ஆசைப்படவே கூடாதா? ஆசைப்படுறது தப்பா? இந்த மாதிரி கேள்வி வரும். ஆசை என்பது இறைவனுடைய சக்தி, இச்சா சக்தி. ஆசைப்படுறதுங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பிரிவிலேஜ் இல்லையா? இந்து மதத்துல எந்த சாஸ்திரமும் ஆசை தவறு என்று சொல்லாது. பேராசை, முறையற்ற ஆசைதான் தவறுன்னு சொல்லும். நல்லா கவனிக்கணும். நம்முடைய ஆசை எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டா, முறையான ஆசையாக, தர்மமான ஆசையாக இருக்க வேண்டும். அந்த ஆசைகளை நம்ம சீரமைச்சுட்டே இருக்கணும். பண்டாசுரன் மாதிரி ஆயிடக்கூடாது. நல்ல ஆசைகளை உடையவர்களாக இருக்கணும். கிருஷ்ணர் ஒருபடி மேல போய் கீதையில என்ன சொல்றாருன்னா, அறத்திற்கு முரண்படாத ஆசையாக நான் இருக்கிறேன். அவரே இருக்காராம். தர்மா விருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரதர்ஷப அப்படி சொல்றாரு. ஆக அந்த ஆசை, சரி நான் ஆசையை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டா நாலு விஷயம் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். A B C D. A appropriate. அப்ராப்ரியேட்னா முறையான. இப்ப வந்து முறையானனா தர்மமான. நான் வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும், குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும், பெரிய வேலைக்கு போகணும், சமூகத்திற்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும், சேவை செய்யணும், இப்படிலாம் நினைக்கிறது முறையான ஆசைகள். இது தவறே கிடையாது. பெரிய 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 ஆசைகள் உடையவர்கள் தான் நம்முடைய மகான்கள்லாம். swami vivekananda ருக்கு இந்தியால வறுமை நன்றாக ஒழிய வேண்டும், மக்கள்லாம் சந்தோஷமா இருக்கணுங்கிற ஆசை தானே, எண்ணம் தானே இருந்தது. இந்த எண்ண வலிமை தானே பின்னால அப்படி வேலை பார்த்தது. அதே மாதிரி பாரதியார் இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும்னு ஆசை, வேட்கை அவங்களுக்கெல்லாம். ஆக உயர்ந்த ஆசை, சிறந்த ஆசை, பெரிதினும் பெரிது கேள். அதாவது தனக்கும் சமூகத்திற்கும் நலம் பயக்கின்ற ஆசைகள் நல்லவை, அது நமக்கு வேணும். உயர்ந்த விஷயங்களை நம்ம திங்க் பண்ணணும். எப்ப பாரு சின்னதா குறுகின இதையே வச்சுக்க கூடாது. நம்ம சில நேரம் நமக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கிறது சொசைட்டிக்கு தீங்கா போய் முடியும். அதனால இந்த இடத்துல நம்ம ஒரு தெளிவா யோசிக்க கத்துக்கணும். அப்ராப்ரியேட், அப்புறம் பீனா பேலன்ஸ்ட். பேலன்ஸ்ட்னா அளவான, எதுலையுமே எல்லை மீறி போகக்கூடாது. அதுல ஒரு சீர் இருக்கணும், சீரான தன்மை இருக்கணும். அப்புறம் கிளீன், கிளீன்னா தூய்மையான. தூய்மையான என்ன, மற்றவனுக்கு இந்த ஆசையினால கெடுதல் உண்டாக கூடாது, சொசைட்டிக்கு கெடுதல் உண்டு பண்ணக்கூடாது. அப்ராப்ரியேட், பேலன்ஸ்ட், கிளீன் டிசையர் நம்ம கிட்ட இருந்ததுன்னு சொன்னா அம்பாள் ஓடோடி வந்து நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றி தருவாள். நம்ம இதுதான் அந்த பண்டாசுர வதத்திலையும் தெரிஞ்சுக்கலாம். ஆனா முறையற்ற சீரற்ற சமூகத்திற்கு கெடுதல் விளைவிக்கின்ற ஆசையெல்லாம் வச்சா ஒழிச்சு கட்டிடுவா. அதுதான் அம்பாள் கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆக நம்முடைய மனசை வந்து எப்பயுமே உயர்ந்த விஷயங்கள்லயே செலுத்துவதற்கு தான் இந்த பாரத தேசத்துல எவ்வளவோ மகான்கள் தோன்றி எவ்வளவோ சாஸ்திரங்கள் உபாசனா முறைகள்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நவராத்திரி புண்ணிய காலத்துல இந்த அற்புதமான அம்பாளுடைய இந்த அஹ் சரித்திரத்தை நினைப்பதற்கு நமக்கு ஒரு மகா பாக்கியம் கிடைத்தது. ஒவ்வொரு நாளும் இந்த நவராத்திரியில நம்ம ஒரு விரதம் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளுக்கும் உரிய மலர்கள் இருக்கின்றன. இந்த மலர்களால அர்ச்சனை பண்ணணும், இந்த நைவேத்தியம் வைக்கணும் அம்பாளுக்குன்னுலாம் இருக்கு. அதே மாதிரி அம்பாள் ரொம்ப பிரீத்தி அடையக்கூடிய மாதிரி ஒரு விரதம் கூட எடுத்துக்கலாம். என்ன விரதம்னா, இன்று முழுவதும் என்னுடைய மனதில் தோன்றும் ஆசைகளை நான் நன்றாக கவனித்து பார்ப்பேன். உயர்ந்த மேலான சமூகத்திற்கு நலம் பயக்கின்ற ஆசைகளை என் மனதில் நான் வளர்த்து கொள்வேன். தீய மோசமான கெட்ட ஆசைகள், விருப்பு வெறுப்புகளை விட்டு விடுவேன்.
இன்னைக்கு முழுக்க என் மனசுல வந்து நான் இந்த சமூகத்துக்கு என்ன சேவை செய்ய போறோம், அந்த மாதிரி நல்ல உயர்ந்த எண்ணங்களை, அந்த ஆசைகளை நான் கை கொள்வேன் அப்படின்னு நம்ம ஒரு விரதம் எடுத்துக்கலாம். இது அம்பாளுக்கு பரம பிரீத்தியா இருக்கும். ஏன்னா இந்த போன்ற பெரிய புராண இதிகாச சம்பவங்கள்லாம் படிச்சுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு விட்டுட்டு போறதுக்கு இல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கான படிப்பினை அதில் ஒளிந்திருக்கிறது. நான் எப்படி என்னை இன்னும் நன்றாக என்னை செதுக்கிக் கொள்ள வேண்டும், அம்பாளின் திருவடிகளில் ஒரு மலராக, அவள் கையில் ஒரு கருவியாக இருப்பதற்கு நான் எப்படி என்னை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும், எப்படி தயார் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம ஆழமா நினைக்கிற நேரம் தான் இந்த நவராத்திரி. ஆக அம்பாளை நன்றாக தியானிப்போம், அவளை நன்றாக பூஜை செய்வோம். எப்படின்னா மனம் மொழி மெய்களால் மனசால நன்றாக அவளுடைய திருவுருவத்தை தியானிப்போம். இது போன்ற உயர்ந்த எண்ணங்களை அவளுக்கு காணிக்கையாக்குவோம். வாயால அவருடைய அவளுடைய புகழை பாடுவோம். எத்தனை பாடல்கள் இருக்கு, அபிராமி அந்தாதி, லலிதா சஹஸ்ரநாமம், எத்தனையோ நூல்கள் இருக்கு இல்லையா, சௌந்தர்யலஹரி எல்லாம் பாடுவோம். அது மாதிரி உடலால விழுந்து விழுந்து அவளுக்கு நமஸ்காரம் செய்வோம். அப்படிப்பட்ட அம்பாள் நமக்கு தொடர்ந்து அனுகிரகம் செய்து கொண்டே இருக்கட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஜெகதம்பார்ப்பணமஸ்து.